Madam, 1 minute.
Thank you.
சரி சரி, வந்த வேலை முடிஞ்சதில்ல, போ.
ஆன்ட்டி என்ன தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க. நான் உங்க ஃப்ரெண்டோட ஒர்க் ஷாப்ல இருந்து போனதுக்கு காரணம் என்னோட தப்பு இல்ல. அங்கிளோட ஒய்ஃப் வந்து என்னை திட்டிட்டாங்க.
ஓ அப்படியா? எல்லாரும் உன்னை பத்தி தப்பா சொல்லுச்சு, என்ன மன்னிச்சிரு.
It's okay.
எதுக்காக இந்த மாதிரி சைக்கிள்ல நீங்க வரீங்க?
எல்லாம் என்னோட வைராகியம் தான். அங்கிள் கார்ல வராரு, நான் சைக்கிள்ல வரேன்.
<laughs> சாதாரணமா எல்லாரும் கால்ல தானே பெடல் பண்ணுவாங்க, நீங்க கையையும் யூஸ் பண்றீங்க.
எனக்கு கைதான் வசதியா இருக்கு. நீ கொஞ்சம் மனசு வச்சீன்னா என் லைஃப் செட்டில் ஆயிடும்.
அம்மாட்ட கேட்கணும். எனக்கு பிடிச்சிருக்கு.
ஜான்சி, கம் here.
மாமி கூப்பிடுறாங்க, நாளைக்கு சர்ச்சில் பார்க்கலாம்.
ஆ Okay okay.
Coming மாமி.
நான் வந்ததை பார்க்கலையா நீங்க?
நான் உன்னை இங்க வர சொன்னனா? அந்த அம்பாசிடர் கார்ல இருந்த இன்ஜினை திருடிக்கிட்டு போனவன் தானே நீ?
நான் இங்கிருந்து போகும்போது எல்லா பொருளுக்கும் கணக்கெடுத்து கொடுத்துட்டு தான் போயிருக்கேன். என்னோட பொருளை மட்டும் தான் எடுத்துட்டு போயிருக்கேன்.
இங்கிருந்து போய் என்ன பண்ண? பெரிய ஆள் ஆயிட்டியோ?
நான் போய் சைக்கிள் கடை திறந்துட்டேன். கையில் பெடல் பண்ணுற சைக்கிள், கால் ஊனமானவங்க ஓட்டிட்டு போகிறது. சில சமயம் நானும் அதை ஓட்டிட்டு போவேன்.
உனக்கு தான் கால் நல்லா இருக்கே.
கைவண்டியில போறது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனா இவன் செய்யற கேவலமான செயலை தான் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு தெரியுமா?
என்னடி சொல்ற?
ஆ, இவன் எப்ப பாரு இந்த ஜான்சி பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கான்.
ஏண்டா அப்படியா?
ம்.
அந்த பொண்ணுக்கு கையில இருக்கிற நாய்க்குட்டிய கீழே இறக்கி வச்சுட்டு பையனை பாக்குறதுக்கு கூட நேரம் இல்ல. அந்த நாய் மேல அப்படி ஒரு பாசம்.
நீங்கள் என்னையா நாயின்னு சொன்னீங்க? உங்கள் பொண்ணு தான் நாய் மேலே பாசம் வச்சிருக்கா.
என் பொண்ணு ஒண்ணு அந்த மாதிரி கிடையாது. அந்த பையன் ரொம்ப நல்ல பையன். அவன் இப்ப ரொம்ப நல்ல வேலையில இருக்கான்.
ஆ, எங்களுக்கும் தெரியும். போய் பாருங்க. எல்லா வீட்லேயும் ஆம்பளைங்க தான் வேலைக்கு போவாங்க. ஆனால் இங்கே தலைகீழாலாம் நடக்குதே. போய் பார்த்துட்டு வாங்க.
ஆ, நான் போய் பார்க்க தாண்டா போறேன்.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீ போய் ஜான்சி இங்க கூட்டிட்டு வா.
ம்.
எப்படி பறக்கிறான் பாத்தியா?
என்ன சொன்னீங்க?
போய் கூட்டிட்டு வான்னு சொன்ன.
ஆ
ஐயோ, என்னங்க நீங்க இப்படி பண்றீங்க?
எதையும் ஒழுங்கா பிடிக்காம உடைச்சிடுறியே.
ஆண்டி, அங்கிள் இருக்காரா?
இல்ல, என்ன விஷயம்?
அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும். நான் மோட்டர் திருடன்னு ஊரு ஃபுல்லாக சொல்லி வச்சிருக்காரு.
எந்த மோட்டரு?
அதான் அந்த அம்பாசிடரோட மோட்டரு.
ஓ, அவங்க உன்னை திட்டி அனுப்பிச்சிருக்காங்க, அதான் இங்க வந்து கத்துறியா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அந்த பொண்ணு நாய்க்குட்டியோட ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு இருக்க, எல்லாரும் அதை சொல்றாங்க. உனக்கு அதை பத்தி கவலை இல்லையா?
நாய்க்குட்டியை தூக்கிட்டு போனால் என்ன தப்புங்கிறீங்க?
ஐயோ, உன் தலையில களிமண்ணு தாண்டா இருக்கு.
என்ன சொல்றீங்க?
இதுக்கு மேல விளக்கமா என்னால சொல்ல முடியாது. முதல்ல இங்க இருந்து போயிடு, இல்லன்னு அவனை கண்ணா பின்னா திட்டிடுவேன்.
நாயை கீழே விடு.
வை.
அதத்தான் நானும் சொல்றேன். வை, கீழே வை. என்னோட நாயை யார் தொட்டாலும் பிடிக்காது.
யார் தொட்டாலும் பிடிக்காதா?
ஆமா, யார் தொட்டாலும் பிடிக்காது.
அப்ப நான் தொட்டாலும் பிடிக்காதா?
ஆமா.
அப்ப என்னை விட இந்த நாய் தான் உனக்கு பிடிக்குமா?
ஆமா.
அப்படித்தான் மூச்சை நல்லா இழுத்து விடு. குதிக்காத குதிக்காத, ஒன்றும் இல்லை. அப்படித்தான் மூச்சை நல்லா இழுத்து விடு. இது வயிற்றுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, மூச்சு விடுறதுல தான் ஏதோ லேசாக பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது. ஒரு இன்ஜெக்ஷன் போட்டால் எல்லாம் சரியாயிடும். என் தங்கம் இல்லை, குதிக்கக்கூடாது குதிக்கக்கூடாது, லேசா லேசா. அவ்வளோதான் அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. அந்த சேர்ல கொண்டு போய் வையி.
அதுக்கு நான் எதையும் எடுத்துட்டு வரலையே டாக்டர்.
அதான் நாயே.
மரியாதையா பேசுங்க டாக்டர்.
நான் உங்களை சொல்லலை, நாயை கொண்டு வந்திருந்தீங்கன்னா அந்த சேர்ல வைங்கன்னு சொன்னேன்.
நான் நாயை கொண்டு வரல, நாயை வச்சிருக்கிற ஒரு ஆளை பத்தி பேசுறதுக்காக வந்தேன்.
மர்டரோ அல்லது சீரியஸோ, அதாவது மெர்சி கில்லிங் பண்ணணுமா இல்லை வைத்தியம் பார்க்கணுமா?
ரெண்டும் வேண்டாம், எனக்கு நீங்க ஒரு உதவி செய்யணும்.
<laughs>
Are you sure that you are come to the right place?
You shut up nurse. ஒரு பொண்ணு அவன் பாய் ஃப்ரெண்டுக்கு மேல, அதாவது காதலனையும் மீறின அன்பு அந்த நாய் மேல வச்சிருக்கா. இதுக்கு என்னதான் அர்த்தம்? நான் ஒரு காம்ப்ரமைஸ்க்கு தயாரா இருக்கேன். அவ என்னையும் நாயையும் சரிசமமா நடத்தக்கூடாதா? நான் உன்னை பத்தி பேசல, நான் என்னோட வாழ்க்கையை பத்தி பேசிட்டு இருக்கேன். நீ கவலைப்படாத.
நமக்கு ஒரு நாய் போதும்னு அவங்க நினைச்சிருக்கலாம்.
என்ன சொன்னீங்க
கோவப்படாதீங்க. ஒரு நாய் போதும் அப்படின்னு சொன்னா ஒரு நாய் மட்டும் போதும் அப்படின்னு அர்த்தம்.
டாக்டர்? என் காதலி என்ன காதலிக்கிறதுக்கு என்னதான் வழின்னு நீங்க ஒண்ணு சொல்லுங்களேன்.
இது யோசிக்க வேண்டிய விஷயம். எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். அந்த நாயை இங்கே கொண்டு வர முடியுமா? எனக்கு அதை பரிசோதிக்கணும்.
எக்ஸ்கியூஸ் மீ டாக்டர், நீங்க அந்த நாயை பரிசோதனை பண்ணி என்ன பிரயோஜனம்? ப்ராப்ளம் நாய்கிட்ட இல்ல, ஜான்சி கிட்ட இருக்கு. ஆ,
கரெக்டு. சில சமயத்தில் நீ புத்திசாலித்தனமா பேசுற.
டாக்டர், இந்த விஷயத்துல நீங்க தான் எனக்கு உதவி பண்ணணும்.
இது என்னன்னு படிச்சீங்களா? சகாயம். நான் எல்லாருக்கும் சகாயம் தான் பண்ணுவேன். பேஷண்ட்டை வேணா கேட்டு பாருங்க.
சகாயம்தான்.
You can believe me. Go.
அந்த நாய்கிட்ட இருந்து அவளை எப்படியாவது பிரிச்சு எடுக்கணும். அதுக்கு என்ன வழி ஆன்ட்டி? நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும்.
அந்த நாயை நீ கொல்லணும்.
ஐயோ, அது எப்படி?
பால்ல விஷத்தை கலந்துரு.
அதுக்கு அவ அந்த நாயை கையில இருந்து கீழே வைக்கணும் இல்லையா?
அதுக்கு நான் உனக்கு ஒரு வழி சொல்றேன். நீ அந்த நாயை டாக்டர் தேவசகாயத்துக்கிட்ட எடுத்துட்டு போ. அங்க போனீன்னா நிச்சயமா அவரு உனக்கு ஹெல்ப் பண்ணுவாரு.
என்னத்த சொல்லி அங்க கொண்டு போறது?
நீ ஏன்டா சொல்லிட்டு எடுத்துட்டு போற? இங்க பாரு, என்கிட்ட அதுக்கும் ஒரு ஐடியா இருக்கு. ஒரு உருண்டை சாப்பாடை எடுத்து அதுக்குள்ள விஷத்தை ஊத்தி அது மேல மீன் துண்டை வச்சு நாய்க்குட்டிக்கு போடு. அது அதை சாப்பிடும், மிச்சத்தை டாக்டர் பாத்துக்குவாரு.
ஐயோ, அந்த தேவசாய டாக்டர் வயித்த கிழிப்பாரு, நாய் சாகும். ரொம்ப thanks aunty. ஐயோ, இந்த நாய்க்கு வயித்துல ஏதோ ஒண்ணு குலுங்குதே. புரிஞ்சிருச்சு. அங்கிள் ஒர்க் ஷாப்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற சின்ன பொருளை இந்த நாய்க்குட்டி முழுங்கிடுச்சு. இதை நான் அங்கிள் கிட்ட போய் சொல்ல போறேன்.
நானும் பாக்குறேன்.
இங்க கொடு, இங்க கொடு.
ஐயோ, இது எப்படி வெளியில எடுக்கிறது?
ப்ளீஸ் ஏதாவது உதவி செய்யு ஃபெட்ரிக்.
நோ, வெறும் ஃபெட்ரிக் இல்ல, ஃபெட்ரிக் மார்ச்னு கூப்பிடணும். மார்ச் மாசத்துல நான் பிறந்ததுனால எல்லாரும் என்ன ஃபெட்ரிக் மார்ச்னு தான் கூப்பிடுவாங்க.
சரி ஃபெட்ரிக் மார்ச், ஏதாவது உதவி பண்ணு.
அப்படி வாங்க. நேத்து வரைக்கும் என்ன துச்சமா நினைச்சீங்கல்ல, ஆனா இன்னைக்கு என்னோட உதவி தேவை. அதுக்கு இன்னொரு சகாயமும் வேணும்.
என்ன சகாயம்?
தேவ சகாயம்.
கர்த்தரோட சகாயமா?
இல்ல, டாக்டர் தேவ சகாயம்.
இதெல்லாம் நீங்க ஒன்றும் கொடுக்க வேண்டாம், இங்க எல்லாமே ஃப்ரீ தான்.
இது பேஷண்ட்டை குணப்படுத்துறதுக்கான ஃபீஸ் இல்ல. நாயோட வயித்தை கிழிச்சி அதுல இருக்கிற அந்த பொருளை எடுக்கும் போது உங்க கைவரிசையால நாய் செத்து போயிருக்கணும். அதுக்கான ஃபீஸ் தான் இது. 25,000 ரூபாய் இருக்கு.
நோ நோ, இது மெடிக்கல் எடிக்கேட்ல உள்ள குற்றம், தப்பு செய்ய மாட்டேன்.
ஐயோ டாக்டர், எடிகேட்ஸ் இல்ல, எத்திக்ஸ்.
ஏதோ ஒண்ணு, நான் அதை செய்ய மாட்டேன். This is a murder.
ஒரு வார்த்தை பேசாத. நான் சொன்னபடி நீ செய்யல உன் கழுத்தை அறுத்துருவேன். இது என் வாழ்க்கை பிரச்சனை. என்னோட எதிரியான அந்த நாயை சாவடிக்கணும். அதுக்கப்புறம் என் ஜான்சியை மீட்கணும்.
ஜான்சி வேணும்னா கத்தியை கீழே போடுங்க.
என் ஜான்சிக்காக இந்த கத்தியை நான் கீழே போடுறேன். ஆனா உனக்கு வார்னிங் பண்றேன்.
ஐயோ, சீக்கிரம் வாங்க.
வாங்க, சீக்கிரம் போடுங்க.
பாய்ஸ், அத பத்திரமா கொண்டு வாங்க.
Mommy, see mommy.
Don't cry, don't cry.
ஆ வாங்க,
அழாதே அழாதே, ஒண்ணும்
பத்திரம் பத்திரம், மெதுவா, ஒன்னும்
பத்திரமா, சீக்கிரம்
ஆகாது.
அழுவாதீங்க, எல்லாத்தையும்
Sweet baby mommy.
உள்ள கொண்டு போங்க.
டாக்டர் பாத்துக்குவாரு.
Cool down.
உள்ள கொண்டு போய்
அழாதீங்க அழாதீங்க,
No
ஆபரேஷனுக்கு
ஒன்னும் ஆகாது,
baby,
ready பண்ணுங்க.
எல்லாம் டாக்டர் பாத்துக்குவாரு.
Sweet baby.
அழாதே அழாதே
சொன்னா கேளுங்க, சொன்னா கேளுங்க, எல்லாம் சரியாயிடும்.
Come on come on.
அழாதம்மா, சொன்னா கேளுமா, அழாத அழாத.
அழக்கூடாது, ஒண்ணும் ஆகாது.
ஆண்டி சொல்லுங்க ஆண்டி.
கொஞ்சம் வெளியில இருங்க, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
Please sister, I want to see.
அம்மா இங்க பாருங்கம்மா, கொஞ்சம் புடிச்சுக்கோங்க.
Sister please. Mommy, ask her to show mommy.
கமான் பேபி, நான் சொல்றத கேளு, ஒண்ணும் ஆகாது, பேசாம இரு.
Ask her to show. My sweetie, my sweetie.
O கர்த்தரே, Jesus, ஒண்ணும் ஆகாது baby, cool down, cool down. கொஞ்சம் கத்தாம இருக்கீங்களா?
ரெஃபரன்ஸ்.
Mommy, நான் என்ன பண்ணுவேன்?
Don't cry my darling, don't cry.
Mommy, mommy, my baby mommy.
நான் தான் சொல்றேன்ல, ஒண்ணும் ஆகாது, அழாத.
Mommy, I want to see mommy. Please mommy.
Ah ah M ம் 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 ஆ அ அ அ
Oh, cool down baby, cool down.
Mommy, I want to see mommy.
நம்ம ஜிம்மிக்கு ஒண்ணும் ஆகாது.
Mommy, I want to see mommy.
ம் ம் ஆ ஆ ஆ
Mommy.
ஆ ஆ ம் ஆ ஆ ம் ம் ஆ ஓ ஆ ஆ ஆ
Mommy.
நோ பேபி, No, நீ அழக்கூடாது.
Mommy.
ஆ ஆ ம் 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 ஆ ஆ ஆ ஆ இதத்தான் இந்த நாய்க்குட்டி முழுங்கியிருக்கு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இதை கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுக்கணும். ம் சக்சஸ்.
Mommy, mommy.
எதுக்கு இப்படி ஒப்பாரி வைக்கிறீங்க? அன்னைக்கு உங்க அப்பா செத்தப்ப கூட நீங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி அழுது நான் பார்க்கல. ஒரு நாய்க்கு போய் இப்படி அழுறீங்க?
ஆண்டி, நீங்க செத்து போனவரை பத்தி பேசாதீங்க. மாமி.
நான் செத்து போனவரை பத்தியும் பேசுவேன், இருக்கிறவங்களையும் பத்தி பேசுவேன். அதை கேட்க நீ யாரு?
இதத்தான் அந்த நாய் முழுங்கியிருக்கு. Operation successful. But
But but but
but
pen died.
Mommy.
ஏன் டாக்டர், அந்த நாய்க்குட்டி நிஜமாவே செத்து போயிடுச்சா?
இல்ல, சும்மா சொன்னேன். அந்த நாய் உயிரோட தான் இருக்கு, நம்ம வளர்த்துக்கலாம்.
ஓ,
நான் இவ்வளவு நேரம் அடிச்ச காத்தெல்லாம் எங்க போகுது? இதுல ஏறின மாதிரி தெரியல, உன் உடம்புல தான் ஏறுது.
என்ன குத்தம் சொல்லணும்னா பொழுது போகாத. வயசான காலத்துல நான் தான் உங்களுக்கு துணையா இருக்க போறேன், புரிஞ்சுக்கங்க.
அது சரி, ஜான்சியும் ஃபெட்ரிக்கும் வந்தா கொடுக்கறதுக்கு என்ன வச்சிருக்க?
கேக்கும் பிளாக் காப்பியும்.
வேண்டாம் வேண்டாம், ட்ரிங்க்ஸ் கொடு.
ஆ, எங்க வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்த ஒயின் இருக்கு.
ஃபைன்.
பிரதர், ஜான்சியும் ஃப்ரெட்ரிக்கும் வருது.
அப்படியா?
ம்.
வாங்க வாங்க, இந்த கல்யாண ட்ரெஸ் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
நாங்க போட்டோ ஸ்டுடியோ வரைக்கும் போயிருந்தோம், ஒரு கல்யாண போட்டோ எடுக்க, wedding photo.
Oh, young couple, I am extremely happy. Mariamma, இப்படி சரிஞ்சிட்டியம்மா, எழுந்துரு.
ஐயோ,
இவங்கள உள்ள கூட்டிட்டு போய் ஒயின் கொடு.
சரி.
நாங்க புதுசா
நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடி தானுங்க, நல்ல பாட்டு படிக்கும் வானம் பாடி தானுங்க.
கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்கும் வானம்பாடிதானுங்க.
ஏய் டுமுக்கிட்டு பாண்டியாலோ டமக்கட்டி
புதுசா கட்டிக்கிட்ட
கொஞ்சம்
பாண்டையாலோ
ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு.
ஆடுறத நிறுத்துறீங்களா?
டிமுக்கிட்டு இவனை உங்ககிட்ட காமிச்சிட்டு போலான்னு வந்தோம்.
ம்,
அங்கிள், இவன் அமைதியா இருக்கான்னு நினைக்காதீங்க, இவன் பெரிய வாலு.
அப்படியா?
யார் தூக்குனாலும் யூரின் போயிடுவான். என் சூட்டு முழுக்க இவன் நாசம்.
அவங்க அப்பாவை போலவே குணம்.
என்ன அங்கிள், ஆன்ட்டி ஒரு மாதிரி மூட் அவுட்ல இருக்காங்க.
இந்த மாதிரி ஒரு பேர குழந்தைய கொஞ்சிற பாக்கியம் எனக்கு கிடைக்கலையே.
அதெல்லாம் விதி.
ஆமா, ஏதாவது ஒண்ணு சொல்லிடுங்க.
ஆண்டி கவலைப்படாதீங்க, இந்த குழந்தைய நீங்களே வச்சுக்கோங்க.
<laughs> அப்படின்னா நாம இன்னொன்னு மேனுஃபேக்சர் பண்ணலாங்கிறியா?
நிஜமாவா?
ஐயோ, அப்படியெல்லாம் நினைக்காதீங்க, சும்மா சொன்னேன்.
<laughs>
நானும் கொஞ்சம் என் செல்லம்.
ஆமா.